இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ரவுண்ட் நெக்கில் ஒரு சூப்பரான டிசைன் பிளவுஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே இந்த ரவுண்ட் நெக் நான் வெட்டி வச்சிருக்கேன். இதில் வந்து ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். ரெண்டரை இன்ச்சு அகல வச்சு ரெண்டு பீஸு சாரியோட கலரும் ப்ளவுஸோட கலரும் ரெண்டு பீஸ் எடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டையும் மடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முக்கோணமாக மடிச்சிட்டு இது ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி இன்னொரு மடக்கு மடக்கி ஒரு தையல் தப்பு தைச்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அகலம், ரெண்டரை இன்ச்சு உயரம், ரெண்டு சேமான அளவுகளை எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு இந்த மாதிரி இன்னொரு மடிப்பு ரெண்டுமே ஓப்பன் பகுதியில் வரணும். இந்த மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லா பீஸும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம வச்சு அடிக்க போகிறோம். இப்போ எப்பயும் போல் நம்ம கழுத்தெல்லாம் தச்சு நம்ம திருப்பிக்கலாம். தச்சு திருப்பிட்டு தான் அந்த டிசைனை நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்போ பேக் நெக் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பீஸ் வந்து இது மேலே வச்சு அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரவுண்டில் வச்சு அடிச்சுட்டே வரலாம். அந்த ஓப்பன் பகுதி வந்து நடுவில் வர மாதிரி வரணும். ரெண்டு ஓப்பன் பகுதியும் நடுவில் வர மாதிரி இந்த சைடு நம்ம வச்சுட்டு நம்ம தைச்சிட்டே வரலாம். உங்களுக்கு தைச்ச பின்னாடி உங்களுக்கு காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ஒரு டிசைனு, ஈஸியாக நீங்கள் பழகிடலாம். அழகான ஒரு டிசைனு. இப்போ ஒரு சைடு நம்ம வச்சு அடிச்சிட்டோம். இந்த சைடு வைக்கும்போது பாருங்கள், ரெண்டுமே வந்து அந்த ஓப்பன் பகுதி ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு வச்சு போயிருப்போம். இப்போ மாற்றி இந்த சைடு வந்து நம்ம வச்சுக்கிட்டே வரணும்.
உங்களுக்கு அந்த ரவுண்டு தச்சு முடிச்சுட்டு நம்ம காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் நான் எப்படி வச்சு அடிச்சிருக்கேன் அப்படின்னு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சு பீஸ் எடுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பூ சேஃபுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஊசியால் வந்து கீழே மேலே கீழே மேலே குத்திட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு அஞ்சு பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே ரெண்டு கயிறும் கோர்த்துட்டு நம்ம முடிச்சு போடும்போது ஒரு பூ சேஃப் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பூ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வச்சு நம்ம தச்சிடலாம். ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டு இடத்துலையும் வந்து கேப் இருக்கும். நம்ம ஒரு சைடு இந்த சைடு வைக்கும்போது மாற்றி மாற்றி நம்ம வச்சுருக்கோம். அப்படி இந்த இடத்துல வந்து நம்ம கேப் இருக்கும். அதை மறைக்கிறதுக்காக ஒரு பூ டிசைன் வச்சு நம்ம அதை தைக்கிறோம்.
மிஸ்ஸு ரெண்டு மணிக்கு
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த ரவுண்டில் எப்படி வச்சு நான் அடிச்சிருக்கேன் அப்படின்னு. ஓப்பன் சைடும் ஓப்பன் சைடும் நம்மளுக்கு ரெண்டுமே ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ இது மேலே நம்ம லேஸ் வச்சு நம்ம தைச்சிடலாம்.
போமா.
இப்போ லேஸ் வச்சு அடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு டிசைனாக இருக்குது அப்படின்னு. இப்படி கூட ஒரு டிசைன் வச்சுக்கலாம். இது மேலே பாசி வச்சுட்டோம்னா இது ஒரு டிசைனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வேறு டிசைன் வந்து தைக்க போகிறோம்.
இப்போ வந்து இந்த முக்கோண பீஸை வந்து நம்ம ரெடி பண்ணி தச்சிருக்கோம். இப்போ அதை வந்து நம்ம ஒரு இலை சேஃபுக்கு அதை நம்ம பாசி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த முக்கோண பீஸை இந்த மாதிரி இந்த சைடு இந்த சைடு எடுத்து விட்டுட்டு அது மேலே நம்ம பாசி வச்சு தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் பிளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கான்.